விருதுகள் வழங்கும் விழாவை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற ரெவரன் டாக்டர் சான் எஸ் பீட்டர் அவர்களை ரெவரன் சதீஷ்குமார் அவர்களை இந்நிகழ்வில் பங்கேற்று தேவ செய்தி மற்றும் ஆயர்கள் அபிஷேகம் செய்து இந்நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற தேசிய தலைமை பேராயர் ரெவரன் டாக்டர் வி மோசஸ் கலைச்செல்வம் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேராயர் பெருமக்களை ஆயர்களை பல்வேறு தோழமை கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை நிகழ்ச்சிக்கு வரவிருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி நீலமேகம் அவர்களே மாதாவரம் இளங்கோவர் அவர்களே மல்லிகை அரசி உள்ளிட்ட மகளிர் விடுதலை இயக்கத்தின் முன்னணி தலைவர்களே இதனுடன் வருகை திருக்கிற கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கிருத்தவ பெருங்குடி மக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்வில் பங்கேற்று பலருக்கு விருதுகள் வழங்குகிற வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக முதலில் என்னுடைய நன்றியை குறித்தாக்குகிறேன் இன்று உலக தொழிலாளர் நாள் மே தினம் உலகமெங்கும் தொழிலாளர் இந்த நாளை கூர்ந்து தங்களின் உரிமைகளுக்காக போராடி உறுதி சிந்தியவர்களை உயிர் நீத்தவர்களை நினைவு கொண்டு வீர வணக்கம் செலுத்துகிற நான் அதனையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அண்ணா அண்ணாசாலை அருகே சிம்சன் பூங்கா மே மேந்தின பூங்கா சென்று அங்கே நிறுவப்பட்டிருக்கிற தொழிலாளர்களின் நினைவு சின்னத்தில் மலர்வளைய வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்து வேறொரு நிகழ்ச்சிக்கு செல்ல என்னை தோழர்கள் அழைத்தபோது போது செங்குன்றமும் செல்ல வேண்டும் அங்கே இந்த நிகழ்ச்சியில் எல்லோரும் காத்திருக்கிறார்கள் என்ற அழைப்பு வந்தது ஆகவே அடுத்து நேரடியாக இங்கே வந்து உங்கள் அன்பை ஏற்று நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியான சூழலில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் இந்த விழாவில் பங்கேற்று பலருக்கும் விருதுகள் வழங்கி சிறப்பித்ததில் எனக்கு மகிழ்ச்சி அறுபது அறுபத்தைந்து பேருக்கு மேலாக வழங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பு ரெவரண்ட் மோசஸ் கலைச்செல்வம் அவர்கள் அடுத்து நான் சில நிகழ்ச்சிகளுக்காக செல்ல வேண்டும் என்ற நிலையில் பத்து பதினைந்து பேருக்கு மட்டுமே இப்போது நாம் வழங்கியிருக்கிறோம் தொடர்ந்து வழங்க இருக்கிறார்கள் அனைவரும் காத்திருந்து அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும் இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் இதற்கிடையே நான் சொன்னதைப் போல உலகமே பாட்டாளி வர்க்கம் நினைவு ஒரு உன்னத ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் என்ற கணக்கு இல்லாமல் வரையறை இல்லாமல் தொழிலாளர்கள் உலகம் முழுவதும் முதலாளிகளின் பிடியிலே சிக்கி வேலை செய்து உழந்து கொண்டிருந்தார்கள் ஒரு தொழிலாளி அது வீட்டு வேலையாக இருந்தாலும் அல்லது கம்பெனி வேலையாக இருந்தாலும் இத்தனை மணி நேரம்தான் வேலை செய்ய வேண்டும் என்கிற வரையறை இல்லை முதலாளியின் கட்டுப்பாட்டில் அவர்கள் கொத்தடிமைகளாக வாழ்ந்தார்கள் சொன்ன போனால் தூங்குவதற்கு சில மணி நேரம் ஒதுக்கப்படும் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் கூட உழைக்கக்கூடிய நிலைதான் இருந்தது ஆகவே தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்யக்கூடாது அதை சட்டமாக்க வேண்டும் என்கிற குரல் உலகம் முழுவதும் ஒழிக்கத் தொடங்கியது தொழிலாளர்கள் ஓரணியில் திரண்டார்கள் ஆங்காங்கே போராட்டங்கள் வெடித்தன அமெரிக்காவிலும் அப்படி போராட்டம் வெடித்தது சிகாகோ என்கிற நகரத்தில் தொழிலாளர் ஒன்று தினம் போராடிய போது அன்றைக்கு ஆட்சியாளர்கள் வெள்ளையர்கள் இந்த தொழிலாளர்களின் போராட்டத்தை துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒடுக்கினார்கள் அந்த துப்பாக்கி சூட்டில் பலர் காயப்பட்டார்கள் ரத்தம் செத்தினார்கள் ஏராளமானவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அதன் பிறகுதான் உலகம் முழுவதும் இனி தொழிலாளர்கள் எந்த நிறுவனத்தில் வேலை செய்தாலும் எட்டு மணி நேரம்தான் வேலை செய்ய முடியும் வேலை செய்ய வேண்டும் என்று ஒரு புதிய வரையறை உருவானது அப்படி அந்த போராளிகள் உறுதி சிந்திய நாள் மே முதல் நாள் இன்றைக்கு எல்லோரும் எட்டு மணி நேரம் வேலை முடிந்தால் மணியடித்ததும் வீட்டுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது ஆனால் இன்னும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எட்டு மணி நேரத்திற்குள்ளே வேலை செய்யும் நிலை இல்லை அது ஒரு புறம் போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது தொழிலாளர்களுக்கான நலன்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களை அவ்வப்போது திருத்திக் கொண்டே இருக்கிறார்கள் நாமும் போராடிக்கொண்டே அப்படிப்பட்ட தொழிலாளர்கள் நினைவு கூறுவதும் இந்த நல்ல நாளில் இந்த திருத்துவ சுவிசேஷ உலகளாவிய மாமன்றம் தொடங்கப்பெற்று ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் ஏழாம் ஆண்டு நிறைவு விழாவை நடத்திக் கொண்டிருப்பது சிறப்புக்குரியது இந்த மாமன்றத்தின் ஏழாண்டு கால பயணம் வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது என்பதற்கு இந்த விருதுகள் வழங்கும் விழா ஒரு சான்றாக இருக்கிறது அந்த வகையிலே நான் மாமன்றத்தின் ஏழாண்டு கால பணிகளை பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் இன்னும் இன்னும் இந்த மாமன்றம் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும் மக்களை நெறிப்படுத்த வேண்டும் அன்பை போதிக்க வேண்டும் அன்பை விதைக்க வேண்டும் உலகில் தோன்றிய எல்லா மதங்களும் அன்பை அடிப்படையாக உருவாகியிருக்கின்றன அன்பை போதிப்பதைத்தான் கடமையாக கொண்டிருக்கின்றன அன்பு ஒன்றுதான் மக்களை இணைக்கும் அன்பு ஒன்றுதான் அமைதியை உருவாக்கும் அன்பு ஒன்றுதான் மகிழ்ச்சியை தரும் ஆகவே அன்பை போதிக்க வேண்டும் என்பதுதான் உலகில் தோன்றிய மாமனிதர்களின் போதனைகளாக இருந்திருக்கின்றன கௌதம புத்தராக இருந்தாலும் ஏசு பெருமானாக இருந்தாலும் நபிகள் நாயகமாக இருந்தாலும் அல்லது மகாவீரராக இருந்தாலும் இந்த உலகில் தோன்றிய மகான்கள் அனைவரும் மக்களுக்கு சொன்ன ஒரே செய்தி ஒருவரை ஒருவர் அன்பு கொள்ளுங்கள் ஒருவர் இன்னொருவர் மீது அன்பு செலுத்துங்கள் அன்புதான் அனைத்துக்கும் அடிப்படை அன்புதான் எல்லாவற்றுக்கும் முதன்மையானது அன்புதான் எல்லாவற்றையும் விட வலிமையானது என்று போதித்திருக்கிறார்கள் நீங்கள் கூட இந்த துண்டறிக்கையிலே ஒன்று யோகான் நாலு பதினாறு என்கிற வசனத்தை பதிவு செய்திருக்கிறீர்கள் யோகான் நாலு பதினாறு தேவன் அன்பாகவே இருக்கிறான் அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் தேவன் அவனில் நிலைத்திருக்கிறார் ஒன்று யோவான் நாலு பதினாறு என்ற வசனம் சொல்லுகிறது ஆங்கிலத்திலே ஒரு முதுமொழியை நீங்கள் படித்திருப்பீர்கள் லவ் இஸ் காட் என்று காட் இஸ் லவ் என்றும் லவ் இஸ் காட் என்றும் வண்டிகளில் எழுதியிருப்பதை கடவுள் எங்கோ இருக்கிறார் ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கிறார் ஏதோ ஒரு சாம்ராஜ்யத்தில் அமர்ந்து கொண்டு எல்லாவற்றையும் ஆட்டி படைக்கிறார் அவர் வானலோகத்தில் இருக்கிறார் அவர் தேவலோகத்தில் இருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் கற்பனை செய்ய வேண்டாம் தேவன் அல்லது கடவுள் அன்பாக இருக்கிறார் அன்புதான் கடவுள் அன்புதான் தேவன் என்று வசனம் சொல்லுகிறேன் ஆகவே கடவுளை நீ உருவமாக தேடாதே கடவுளை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருப்பார் என்று தேடி போடாதே கடவுள் இப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து அங்கே அவர் ஒரு ராஜாவாக அமர்ந்து கொண்டு உலகத்தை பரிபாலனம் செய்கிறார் என்றெல்லாம் நீ கருத வேண்டாம் கடவுள் அல்லது தேவன் அன்பாக இருக்கிறார் லவ் இஸ் காட் ஒருவன் அன்பில் நிலைத்திருக்கிறானோ அவன் தேவனில் இருக்கிறான் என்று யோவான் வசனம் சொல்லுகிறது தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது ஆக இந்த வசனம் ஒரே ஒரு சொல்லை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது மூன்று எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது அந்த ஒரு சொல் தான் அந்த மூன்று எழுத்துக்கள் தான் அன்பு என்பதாகும் அன்பு என்பது ஆங்கிலத்தில் லவ் என்று அழைக்கப்படுகிறது லவ் என்பது பாலிடத்தின் மீதான கவர்ச்சியாக பார்க்கப்படுகிறது ஒரு பெண் என்ற ஒரு ஆணை நேசிப்பதும் ஆண் பெண்ணை நேசிப்பதும் லவ் என்று கருதப்படுகிறது லவ் என்பது கேரிங் அண்ட் ஷேரிங் என்பதுதான் பிற உயிர்களை நாம் பாதுகாக்கக்கூடிய உணர்வை பெறுவதும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதும் தான் உண்மையான அன்பு அன்பு என்பது எல்லா உயிர்களிடத்தும் செலுத்துவது அது ஒரு குறிப்பிட்ட வரையறை கொண்டதல்ல என் பெண் பிள்ளைகளை மட்டுமே நான் நேசிப்பேன் என் குடும்பத்தினரை மட்டுமே நேசிப்பேன் நான் பெற்ற பிள்ளை மீது மட்டும்தான் எனக்கு அன்பு இருக்கும் என் மனைவி மீது மட்டும்தான் எனக்கு அன்பு உண்டு என் உறவினர்கள் மீது மட்டும்தான் அன்பு உண்டு மற்றவர்கள் மீது எனக்கு அன்பு செலுத்த வேண்டிய தேவையில்லை என்று கருதினால் உன்னில் தேவன் இளைத்திருக்க மாட்டார் உன்னில் தேவன் இருக்க மாட்டார் உறவுகள் என்கிற வரையறையை தாண்டி மனிதர்கள் என்கிற மாந்த வரையறையை தாண்டி அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு வந்தான் தேவன் இளைகிறக்கூடிய இடம் கடவுள் இருக்கக்கூடிய இடம் இதுதான் யோகா வசனம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்று நான் நம்புகிறேன் எல்லோரும் இந்த வெறுப்பை விதைக்கிறார்கள் வெறுப்பை விதைக்க மாறாக அன்பை விதைக்க வேண்டும் அவன் இந்த சாதியை சார்ந்தவன் என்று வெறுப்பது அவன் இந்த மதத்தை சார்ந்தவன் என்று வெறுப்பது அவன் இந்த நாட்டை சார்ந்தவன் என்று வெறுப்பது அவர் இந்த கட்சியை சார்ந்தவன் என்று வெறுப்பது எந்த வகையிலும் மானுடத்திற்கு நல்லதல்ல உகந்ததல்ல எந்த பெயரிலும் வெறுப்பை விதைக்கக்கூடாது பாலினத்தின் பெயராலும் வெறுப்பை விதைக்கக்கூடாது சாதியின் பெயராலும் வெறுப்பை விதைக்க கூடாது மதத்தின் பெயராலும் இனத்தின் பெயராலும் மொழியின் பெயராலும் தேசத்தின் பெயராலும் வெறுப்பை விதைக்க கூடாது என்பதற்காக தோன்றிய மகான்கள் தான் கௌதம புத்தர் பெருமான் நபிகள் நாயகம் ஆகிய போதனை ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக அன்பை விதைப்போம் என்பதுதான் போதனை அன்பு இருக்கிற இடத்தில் பாகுபாடு இருக்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்க அன்பு இருக்கிற இடத்தில் நான் பெரிய ஆள் நீ சின்ன ஆள் என்ற ஆதிக்கம் அன்பு இருக்கிற இடத்தில் ஏமாற்று வேலைகள் இருக்காது திருட்டு வேலைகள் இருக்காது மோசடி வேலைகள் தான் பட்டினி கிடந்தாலும் தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று தாய் நினைக்கிறாலே அந்த அன்பு இருக்கிறதே அந்த அன்பு மறு மாசு மருவில்லாத அன்பு ஏன் பெற்ற பிள்ளை என்பது அந்த உணர்வை வலுப்படுத்துகிறது அந்த உணர்வு தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செலுத்தப்படுகிற தாய்க்கு மட்டும்தான் பிள்ளைகளிடம் எந்த எதிர்பார்ப்பும் இருக்க அந்த அன்பு குறை அந்த அன்பு குற்றம் சொல்லாது அந்த அன்பு அவதூறு பரப்பாது அந்த அன்பு பொறாமைப்படாது அந்த அன்பு ஆத்திரப்படாது வெறுப்பை விதைக்காது அன்பு பெருக பெருக வெறுப்புக்கு இடமில்லாமல் போய்விடும் ஏமாற்றத்திற்கு இடமில்லாமல் போய்விடும் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் பொருள் யோவான் சொல்லுகிற இந்த வசனத்தின் போது இந்த மண்ணில் இன்றைக்கு கிறித்தவர்கள் நமக்கு வேண்டாதவர்கள் இஸ்லாமியர்கள் நம்முடைய எதிரிகள் மசூதியை இடிப்போம் தேவாலயத்தை தகர்ப்போம் பைபிளை கொடுத்துவோம் குரானை கொளுத்துவோம் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு தர முடியாது என்றெல்லாம் பரப்பப்படுகிற கருத்துக்கள் வெறுப்பை அடிப்படையாக கொண்டது அங்கே அன்பு இல்லை அங்கே நேசம் இல்லை அங்கே மனிதாபிமானம் இல்லை அங்கே மானுடம் இல்லை இப்படிப்பட்ட சக்திகளை உணர்ந்துதான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் குற்றம் செய்யாத இயேசு வருமான் தண்டிக்கப்பட்டார் அப்படி தண்டிக்கப்படுகிற போது கூட அவன் தான் என்ன செய்கிறான் என்பதை அறியாமல் குற்றம் இழைக்கிறான் கர்த்தரே அவனை மன்னியும் தான் சொன்னார் இயேசு பெருமான் வழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று அந்த இடத்தில் கூட அவர் என்னை இப்படி கொடுமை செய்கிறார்களே இவர்களை விடாதீர்கள் என்னை பின்பற்றக்கூடியவர்களே என் உற்றார உறவினர்களே என்னை இப்படி பொதுவெளியிலே சிலுவை சுமக்க வைத்து முல்கிரீடம் வைத்து பொதுவெளியில் அடித்து துன்புரித்து துன்புறுத்தி ரத்தம் சொட்ட சொட்ட வீதியிலே இழுத்துச் செல்கிறார்களே இந்த பாவிகளை சும்மா விடாதீர்கள் இவர்களை திருப்பி தாக்குங்கள் இவர்களுக்கு தண்டனை கொடுங்கள் இவர்களை பழிவாங்குங்கள் என்று எந்த இடத்திலும் இயேசுமான் சொல்லவில்லை அந்த இடத்தில் கூட இயேசு பெருமானின் மொழி என்னவாக இருந்தது என்றால் இவர்கள் நாம் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் செய்கிறார்கள் இவர்களை பார்த்து நான் பாவப்படுகிறேன் பரிதாபப்படுகிறேன் இறக்கப்படுகிறேன் கத்தரே இவர்களை மன்னித்து விடுங்கள் என்றுதான் இயேசு பெருமான் சொல்லுகிறார் இது எதை நமக்கு சொல்லுகிறது பழிவாங்கும் உணர்வு கூடாது பழிவாங்கும் நெறி கூடாது பொறுமை சகிப்புத்தன்மை நமக்கு தேவை அதுதான் என் வாழ்வின் செய்தி என்று பெருமானின் வாழ்க்கை நமக்கு செய்தியாக சொல்லப்படுகிறது அருமை தோழர்களே இந்த மண்ணில் நாம் நம்மை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய வாழ்வாதாரங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் பரிபோகம் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் போராடுகிறோம் இந்த போராட்டமும் அறவழியில் வன்முறைக்கு இடமில்லாத வகையில் அமைந்திட வேண்டும் என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற மாமனிதர்கள் நமக்கு காட்டியிருக்கிற நல்வழி எனவே இந்த நேரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் மாமனிதர் மார்க்ஸ் போன்றவர்களின் கொள்கை வழியிலே இயங்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிறுபான்மை சமூகத்தினரின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக இணைந்து போராடுவோம் இஸ்லாமியர் மருத்தவர் உள்ளிட்ட மதவழி சிறுபான்மையினரின் உரிமைகள் பறிபோகாமல் பாதுகாக்கக்கூடிய களத்தில் இணைந்து போராடுவோம் என்பதை சொல்லி அதற்காக என்றென்றைக்கும் இந்த இயக்கம் தொடர்ந்து உரத்து குரல் கொடுக்கும் என்பதையும் பதிவு செய்து விருது பெற்ற அனைவரையும் பாராட்டி அன்பே எல்லாம் அன்பே அனைத்தும் என்பதை சொல்லி தான் இந்த உலகம் வலிமை பெறும் அதற்கு கிருத்தமும் என்றென்றைக்கும் ஏற்ற ஒரு தத்துவம் என்பதை சொல்லி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்